நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதே வேளையில நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் Seeman உக்கும் நம்மளுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். வாழ்த்துக்கள் தான் குடிகார பயலே. இந்த வருஷமாச்சும் சரக்கு அடிக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்க இல்லைங்களா? 24 மணி நேரம் போதையில் இல்லாமல் மேடைக்கு போனியா நல்லா சரக்கடிக்காம கருத்தியலாக பேசு, காவாலித்தனமாக பேசாத, ஓகேவா? அதான் மக்களே, இன்றைய தினத்தில் கோ பேக் மோடி என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஹேஷ்டேக்கு இந்திய லெவலில் ட்ரெண்டிங்கு. யார் யாருக்கெல்லாம் இந்த மோடியை வந்து பிடிக்காதோ அவங்க எல்லாருமே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒட்டு மொத்தமாக போட்டு பொல பொலன்னு பொழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கிட்டு பார்த்தாலும் go back Modi, go back Modi அப்படின்ற மாதிரி ஹேஷ்டேக்கை போட்டு பயங்கரமாக ட்ரெண்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்திய லெவலில் ட்ரெண்டிங் அந்த ஹேஷ்டேக். ஒரு புயல் வேகத்தில் போய்க்கிருந்தாங்க மக்கள் எல்லாருமே. Go back Modi, go back Modi அப்படின்ற மாதிரி ஒரு புயல் வேகத்தில், இந்த வடிவேலு படத்தில் சொல்லுவார் தெரியுமா, அதாவது புயல் வேகத்தில் போய்க்கிருக்கேன், குறுக்கே இந்த மணலாரி வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி இந்த இணையதள வாசிகள் எல்லாமே புயல் வேகத்தில் செம்ம ஸ்பீடில் போய்க்கிருக்காங்க. Go back Modi, go back மோடின்னு சொல்லி போட்டு. அந்த நேரத்தில் குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய கூமுட்டை தம்பியை குறுக்க வந்து குடிகாரன் Seeman ஐ மூத்திர சந்தில் இழுத்து போட்டு அடி வாங்க விட்டுருக்காங்க. அதனால தான் இந்த நாம் கூமுட்டை கட்சியுடைய கூமுட்டை தம்பிகளை குடிகாரன் சாரி தற்குறி தம்பிகள் கூமுட்டை தம்பிகள்னு சொல்கிறான். சரியா? சரி, அது என்ன மேட்ரு? அதாவது கூமுட்டை தம்பியை வந்து எப்படி குடிகாரன் Seeman ஐ இழுத்து போட்டு மூத்திர சந்தில் அடி வாங்க விட்டாங்க, இந்த கோ பேக் மோடி ஹேஷ்டேக் வந்து எப்படி ட்ரெண்டிங் ஆச்சு, இந்த விஷயத்தை இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு மிகப்பெரிய சவால் விடுறாரு. பயங்கரமான சவால். யார் பார்த்தாலுமே ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க, சார் இப்படி ஒரு தலைவர் இப்படி ஒரு சவாலா அப்படின்ற மாதிரி ஆச்சரியப்படுவாங்க. அது என்ன சவால் தெரியுமா? அதாவது ட்விட்டர் வலைத்தளத்தில் உட்காந்துட்டு நான் ஒரு ஹேஷ்டேக் போடுறேன், நீயும் ஒரு ஹேஷ்டேக் போடு. யாரு? திமுக அரசாங்கம் சொல்றாரு, நீயும் ஒரு ஹேஷ்டேக் போடு, யாருடைய ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்டிங் ஆகுதுன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு அரசியல் கட்சி தலைவர், ஒரு மாநிலத்தினுடைய தலைவர் பேசுறார் அப்படின்னா ஆட்டுக்குட்டி அண்ணாமலை எவ்வளோ பெரிய ஒரு தற்கூரியா இருப்பார் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. மக்களுக்கு நான் இந்த சேவை பண்றேன், நீயும் சேவை பண்ணி காட்டு, என்னை விட 1% அதிகமான சேவை பண்ணி காட்டு அப்படின்ற மாதிரி சவால் விட்டா நீ ஒரு அரசியல் கட்சி தலைவர். இல்லாட்டி மழை வளத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, என்னுடைய சொந்த பணத்தை எடுத்து நான் வந்து மக்கள் சேவை பண்ணுறேன், நிவாரணம் வழங்குறேங்க, நீ நிவாரணம் வழங்கி காட்டு அப்படின்ற மாதிரி ஒரு சவால் விட்டா நீ ஒரு அரசியல் கட்சி தலைவர். நான் ட்விட்டர் வலைத்தளத்தில் உட்காந்துக்கிட்டு ஒரு ஹேஷ்டேக் போடுறேன், நீ பதிலுக்கு ட்ரெண்ட் பண்ணி காட்டு அப்படின்னு சொன்னேன்னா இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை எவ்வளோ பெரிய ஒரு கேவலமான தற்கூரி அரசியல்வாதி அப்படின்றத நீங்களே பார்த்துங்க. ஸோ அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இன்றைய தினத்தில் மோடி வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. வந்த உடனே கோ பேக் மோடி என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஹேஷ்டேக்கு பயங்கரமான ட்ரெண்டிங்கு. தேர் எழுத்து தெருவில் விட்ட மாதிரி நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை என்ன பண்ணிட்டாருன்னா தேர் எழுத்து தெருவில் விட்டார். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைய தினத்தில் இந்த கோ பேக் மோடி என்று சொல்லப்படுகின்ற ஹேஷ்டேக்கை டிஎம்கே உடைய IT wing வந்து போடலை.
மக்கள் எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கோ பேக் மோடி என்று சொல்லப்படுகின்ற ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்டிங் ஆகி விட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் இன்றைய தினத்தில் கோ பேக் மோடி ஹேஷ்டேக் வந்து பயங்கரமாக ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருந்துச்சு. போய்கிட்டு இருக்க வேலையில தான் குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி நாம் கூமுட்டை கட்சியினுடைய கூமுட்டை தம்பியை குறுக்க வந்து நம்ம தற்குறி சீமான குடியாரன் சீமான மூத்தரச்சந்தில் இழுத்து போட்டு அடி வாங்கி விட்டுருக்காங்க. அது என்னன்னு கேட்குறீங்களா? அதாவது ஒன்றும் கிடையாது மக்களே, மோடி அரசாங்கத்திற்கு எதிரானவர்கள் எல்லாமே யார் யார்? இப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நாங்கள் மோடி அரசாங்கத்திற்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது விடுதலை சிறுத்தை கட்சி வந்து மூர்க்கமாக எதிர்க்கிறாங்க, அவங்களும் எதிர்க்கிறாங்க. கம்யூனிஸ்ட் எதிர்க்கிறாங்க, மோடி அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் எல்லாத்தையுமே கம்யூனிஸ்ட் கட்சியும் எதிர்க்கிறாங்க, காங்கிரஸுமே எதிர்க்கிறாங்க. ஸோ பிரதானமாக பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் இவங்க 4 பேர் தான் பிரதானமாக வந்து மோடி அரசாங்கத்தை எதிர்த்துக்கு இருக்காங்க. அதே வேளையில் நம்ம குடியாரன் Seeman என்ன பண்ணுறான் அடிக்கடி, நானும் மோடி அரசாங்கத்தினுடைய எதிராளி தான்டா, பார்த்துக்க பார்த்துக்க, நானும் எதிரி நானும் எதிரி நானும் எதிரி அப்படின்ற மாதிரி குடியாரன் Seeman அப்போ கேட்ப வந்து ஒட்டிக்கிறான். நானும் மோடி அரசாங்கத்தினுடைய எதிரி தான், நாங்கள் வந்து காங்கிரஸுக்கு எதிரி, மோடி அரசாங்கம் எதிரிப்பா அப்படின்ற மாதிரி குடியாரன் Seeman வந்து பேசுகிறான். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, சமூக வலைத்தளங்களில் இந்த மாதிரி தான் நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். ஏண்டா கூமுட்ட தம்பிகளா, நீங்கள் எல்லாருமே மோடி அரசாங்கத்தினுடைய எதிரி தானடா, குடியாரன் சீமானும் மோடி அரசாங்கத்தினுடைய எதிரி தானே, மோடி ஆட்சி எங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்றான்ல குடியாரன் சீமானும், எங்க குடியாரன் Seeman வந்து go back modi அப்படின்ற மாதிரி ஹேஷ்டேக் போட சொல்லு. சரி, அவன் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர், அவன் போட மாட்டான். தம்பிகளாகிய நீங்க போடுங்க பார்ப்போம், நீங்களே எதிராளிகள் தானே, மோடி ஆட்சி வந்து உங்களுக்கு பிடிக்கல, மோடி வந்து சர்வாதிகார போக்குன்னு செயல்படுறாரு அப்படின்ற மாதிரி நீங்களும் சொல்றீங்களே, சமூக வலைத்தளங்கள் வந்து டிபேட் பண்றீங்களா, மற்ற கட்சிக்காரங்க டிபேட் பண்றீங்களா, எங்க இன்றைய தினத்துல வந்து பொதுமக்கள் எல்லாருமே சேர்ந்து கோ பேக் மோடி ஹேஷ்டேக் போட்டிருக்காங்க, எங்க நீங்களும் சேர்ந்து கோ பேக் மோடின்ற ஹேஷ்டேக் போடுங்க பார்ப்போம். ஏன் போடல? அப்ப நீங்க RSS உடைய கைக்கூலியா, மோடி அரசாங்கத்துடைய கைக்கூலியா, மோடி அரசாங்கத்துடைய பி டீமா, இல்ல அண்ணன் வன்னியர் சார் சொல்ற மாதிரி RSS உடைய தொங்கு சதையா நீங்க அப்படின்ற மாதிரி நான் ஒரு கேள்வியை தூக்கி முன் வச்சிருந்தேன். ட்விட்டர் வலைத்தளத்தில் இப்படிதான் கேள்வி தூக்கி முன் வச்சிருந்தேன். நியாயமான கேள்வி தானே. யார் யாரெல்லாம் மோடி அரசாங்கத்துடைய எதிரியோ அவங்க எல்லாருமே இன்றைய தினத்தில் ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க, கோ பேக் மோடின்ற ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்க என்ன புடிங்கிறீங்க? அந்த கேள்வி இயல்பாகவே எழும் இல்லையா? நீயும் எதிரின்னு சொல்ற, நீயும் சேர்ந்து அப்போ ட்ரெண்ட் பண்ண தானே, சேர்ந்து நீயும் சேர்ந்து ட்ரெண்ட் பண்ணேன்னா வேர்ல்டு வைடாக ட்ரெண்டிங்காக இருக்குமே, ஏன் நீங்கள் வந்து உள்ளே இறங்கலை அப்படின்ற மாதிரி நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய கூமுட்டை தம்பிகளை பார்த்து ஒரு சில கேள்விகள்லாம் கேட்டிருந்தேன். அதுக்கு குடியாரன் சீமானுடைய கூமுட்டை தம்பிகள்கிட்ட எந்த விதமான ஒரு கருத்தியல் ரீதியான பதில்களுமே இல்லவே இல்லை, சுத்தமாக இல்லை. ரொம்ப சிம்பிளான கேள்வி தான், நீ ஏன் ட்ரெண்டிங் பண்ணலை, நீ ஏன் கோ பேக் மோடின்ற ஹேஷ்டேக் வந்து போடலை அப்படின்ற மாதிரி சிம்பிளான கேள்வி தான் கேட்டேன்.
அதுக்கு வந்து நம்ம கூம்பிட்ட தம்பி என்ன பண்ணுறாங்க தெரியுமா? சில ஆதாரங்கள்ன்ற அடிப்படையில் ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வராங்க. என்னென்ன ஃபோட்டோஸ் தெரியுமா? அதாவது நம்ம மோடி அவர்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வராரு. வர்றப்ப நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் போய் என்ன பண்ணுறாருன்னா வரவேற்கிறாரு. மோடி அவர்கள் வந்து வரவேற்கிறாரு. ஸோ இந்த ஃபோட்டோவை போட்டு ஆரியமும் திராவிடமும் ஒன்று அப்படின்ற மாதிரி ஒரு பதில் சொல்கிறாங்க. நான் கேட்டது என்னமோ நீ கோ பேக் மோடி ஏன்டா போடல, ரொம்ப சிம்பிளான கேள்வி. அது இவங்க போடுறாங்க. என்ன போடுறாங்க தெரியுமா? ஆரியம் திராவிடம் ஒன்று பாருங்க, மோடி அவர்களை வந்து நம்ம ஸ்டாலின் அவர்கள் போய் வரவேற்கிறாரு, விமான நிலையத்தில் போய் வரவேற்கிறான்ற ஒரு ஃபோட்டோவை ஆதாரமாக எடுத்து போடுறாங்க. இன்னொரு ஃபோட்டோவும் போடுறாங்க. என்ன தெரியுமா? பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழா, அதில் வந்து நம்ம மோடி அவர்கள் வந்து உட்காந்துருக்காரு. அந்த கருப்பு கலர் கவுன் போட்டு அந்த உட்காந்துருக்காரு. ஸ்டாலின் அவர்களுமே வந்து சிகப்பு நிற கவுன் போட்டு அவர் வந்து உட்காந்துருக்காரு. ஸோ ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. அந்த ஃபோட்டோவையும் எடுத்து போட்டு ஆரியம் திராவிடம் ஒன்று அப்படின்ற மாதிரி நம்ம தற்குறி தம்பிகள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி ஃபோட்டோவை போட்டு நீங்கள் தாண்டா வந்து பாஜகவுக்கு கைக்கூலியாக இருக்கீங்கன்ற மாதிரி நம்மகிட்ட வந்து பதில் சொல்கிறாங்க. டேய் தற்குறி பயல்களா, நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. நாளைக்கே குடியாரன் Seeman வந்து ஒருவேளை முதலமைச்சர் ஆகிறான்னு வச்சுக்க, அவன் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. ஏன்னா வார்டு கவுன்சிலர் கூட ஆக வக்கில்லாத நான் இருக்கிற நபர்கள் தான் நான் நாம் கூமுட்டை கட்சியுடைய கூமுட்டை தம்பிங்க. ஸோ வார்டு கவுன்சிலரே ஆகிறதுக்கு வக்கில்லாதப்ப நீங்கள் வந்து முதலமைச்சர் ஆவதற்கு இது தகுதி இல்லை, முடியாது அதெல்லாம். இருந்தாலும் நான் சொல்கிறேன், ஒருவேளை வந்து நீங்கள் குடியாரன் சீமானே ஒருவேளை முதலமைச்சர் ஆகிறான்னு வச்சுக்க, அப்போ போய் இந்த பதவி ஏற்பு விழான்னு சொல்லுவாங்க இல்லையா, முதலமைச்சராகிய நான் மாதிரி பதவி ஏற்பு விழா பண்ணுவாங்க இல்லையா, அதை யார் நடத்தி வைப்பாங்க? ஆளுநர் அவர்கள் தான் பதவி பிரமாணம் வந்து பண்ணி வைக்கணும். அப்போ வந்து ஆளுநர் அவர்கள்ட்ட பக்கத்தில் நின்று தான் ஆகணும். ஆளுநர் பாஜக காரர் என்ற ஒரு காரணத்துக்காக நீ பக்கத்தில் இல்லாமல் இருக்க முடியுமா? இது வந்து அரசாங்கத்தினுடைய ஒரு புரோட்டோகால்ரா தற்குறி பயல்களா, அரசாங்கத்தினுடைய புரோட்டோகால் இது. சரி, நீ பாஜக விட்டுரு, நாளை காங்கிரஸ் ஒரு ஆட்சிக்கு வந்துருது, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துருது, நீ தமிழ்நாட்டில் ஒரு வேளை வந்து ஒரு முதலமைச்சராக வச்சுக்க, முதலமைச்சர் ஆக போற ஓட்டில் வந்து நீ ஒரு ஜெயிச்சிட்ட, அப்போ ஒரு காங்கிரசினுடைய ஆளுநர் பக்கத்தில் நின்றும் நீ வந்து என்ன பண்ணா பதவி பிரமாணத்தை வந்து செஞ்சுதான் வாங்கி தான் ஆகணும், நீ முதலமைச்சராக பதவி ஏற்று தான் ஆகணும். இது வந்து அரசாங்கத்தினுடைய புரோட்டோகால். இந்த மாதிரி ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாமல் தற்குறித்தனமாக இந்த கூமுட்ட தம்பிகளால் எப்படி பேச முடியுன்றது தெரியல. ஸோ அந்த அளவுக்கு ஒரு கேவலமான கொஞ்சம் மண்டையில மூளை இல்லாத நபர்களாக இருக்கிறானுங்க. ஒரு முதலமைச்சராக ஆயிடுற, சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய பிரதமர் வராரு, தமிழ்நாட்டுக்கு வராரு, வர்றப்போ வந்து அஸ் அ புரோட்டோகால் படி நீ வந்து வரவேற்று தான் ஆகணும். உனக்கு பிடிக்குது பிடிக்கல இதெல்லாம் வேற, இதெல்லாம் ப்ராக்டிக்கலுக்கு அப்பாற்பட்டது. உனக்கு பிடிக்குது பிடிக்கல அதெல்லாம் கிடையாது. ஒரு பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு வராரு அப்படின்னா அஸ் அ புரோட்டோகால் படி நீ என்ன பண்ணணும்னா போய் பிரதமரை வரவேற்று தான் ஆகணும். அதான் வந்து மரபு.
ஆனால் அந்த தற்குறி தம்பி என்ன சொல்கிறாங்க, வரவேற்கக்கூடாது. இந்த குடியார Seeman சொன்னான் பாரு, அதாவது ஆளுநருடைய கதவு போய் நான் பூட்டு போட்டு வந்துடுவேன், அந்த மாதிரி பிரதமர் அவர்கள் ஏரோப்ளேன் வந்து இறங்குறப்பே வந்து ஏரோப்ளேன் கதவை போய் ஒரு பூட்டு போட்டு வர சொல்லி நினைக்கிறீங்களா? ஏன்னா கொஞ்சம் கூட பேசிக் மண்டையில் அறிவில் இருந்து அறிவோட பேசுறீங்களா, அறிவில்லாமல் பேசுறீங்களாடா? ஒரு பட்டமளிப்பு விழா வந்து நடக்குது. எங்கே நடக்குது? பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் நடக்குது. ஒரு 50 நபர்களுக்கு பட்டமளிப்பு விழா. அப்போ பட்டமளிப்பு விழான்றப்ப வந்து ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர் அந்த பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் இருப்பார். தமிழ்நாட்டுக்கு வந்த ஒரு மத்திய பிரதமர் அவர், அதாவது இந்திய ஒட்டுமொத்த இந்திய நாட்டின் பிரதமர். அப்போ ரெண்டு பேரும் பக்கத்துல சேர்ல உட்கார தான் செய்வாங்க. இது ஒரு ஆதாரமாக நீங்கள் தூக்கிட்டு வந்து ஆரியம் திராவிடம் ஒன்று அப்படின்னீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு மோல்டாயிருக்கீங்க, அறிவு இல்லாமல் எப்படி மோல்டாயிருக்கிறீங்க? நாளைக்கு உன்னோட டிமாண்டை தூக்கி நீ எப்படி வைப்ப? உன்னுடைய டிமாண்ட் இருக்குது, உன் டிமாண்ட் தமிழ்நாட்டுக்குரிய டிமாண்ட் இருக்குது. அந்த டிமாண்டை வந்து நீ மோடி அரசாங்கம் தானே கேட்டாகணும், பக்கத்தில் உட்காந்து தானே கேட்டாகணும், கடிதங்கள் எழுதானே ஆக முடியும், பேசி தானே ஆகணும். பேசவே கூடாதுன்றீங்களா? இதுதான் தற்குறித்தனமான அரசியல்ன்றது. இவங்க இதில் மட்டும் இவங்க இப்படி பண்ணல. முனைவர் தொல் திருமாவளவனும் கூட என்ன பண்ணார்னா, அதாவது இலங்கைகிட்ட போய் ராஜபக்ஷ அவர்கிட்ட போய் கை கொடுத்தார் இல்லையா, அந்த ஃபோட்டோ வந்து எடுத்து போட்டு இந்த மாதிரி இனத்துரோகிட்ட வந்து கை கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு, இவர் எந்த அளவுக்கு வந்து ஈழத்துக்கு வந்து துரோகியாக இருந்திருக்காருன்ற பாருங்க அப்படின்ற மாதிரி நம்ம கூம்பிட்ட தம்பி முதற்கொண்டு என்ன பண்ணாங்கன்னா இன்றளவும் கூட சமூக வலைத்தளம் போட்டு தான் இருக்காங்க. ஏன்னா தற்குறி பயிர்களா ஒரு ஈழம் என்று சொல்லப்படுவது, ஒரு இலங்கை என்று சொல்லப்படுவது ஒரு தனி நாடு. அந்த தனி நாட்டினுடைய பிரதமர் யாருன்னு பார்க்குறப்ப அது ராஜபக்ஷே. அப்படின்றப்ப அப்படி இருக்க பட்சத்தில் ஒரு நாட்டுக்குள்ளே போகிறப்ப புரோட்டோகால் அடிப்படையிலும் கூட, புரோட்டோகால் அடிப்படையில் நம்ம என்ன பண்ணணும்னா அவங்கள்ட்ட வந்து பர்மிஷன் வாங்கி தான் உள்ளே போகணும். நாமளே எடுத்தாங்க உள்ளே போக முடியாது இல்லையா? பர்மிஷன் வாங்கி தான் உள்ளே போகணும். அந்த நாட்டினுடைய அரசாங்க அதிகாரிகள் என்ன சட்டத்திட்டங்கள் சொல்கிறாங்களோ, என்ன புரோட்டோகால் அடிப்படையில் எப்படி எப்படி போகணும், எங்கெங்கே போன்ற மாதிரி ஷெட்யூல் தராங்களோ அந்த ஷெட்யூல் அடிப்படையில் தான் நம்ம போய் ஆகணும். அப்போ வந்து ஒரு இலங்கை நாட்டில் ஈழப்போர் நடந்து முடிந்ததற்கு பின்பாக அந்த இடத்துல அந்த மக்களுடைய வாழ்வியல் என்ன ஆச்சு, வாழ்வாதாரங்கள் என்னாச்சு, அவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்க நிலைமை என்ன அப்படின்ற மாதிரி இந்திய நாட்டின் சார்பாக அவங்களுடைய வாழ்வியலை ஆராய்வதற்காக அனுப்பப்பட்ட ஒரு குழு தான் அந்த குழு. அந்த குழுவில் கனிமொழி அவர்கள் இருந்தாங்க, முனைவர் தொல் திருமாவளவன் இருந்தாங்க, எல்லாருமே இருந்தாங்க. போய் அந்த மக்களுடைய வாழ்வியல்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அவங்களுக்கு தேவையான டிமாண்ட் எல்லாத்தையுமே தூக்கி, யார் ஈழத்தமிழர்களுக்கு தேவையான டிமாண்ட் எல்லாமே தூக்கி கொண்டு போய் நம்ம ராஜபக்சேவோட சொல்லிட்டு இந்திய நாட்டினுடைய பிரதமர்கிட்டையும் சொன்னாங்க. ஏன்னா அப்பனா வந்து பிரதமர் டு பிரதமர் பேச முடியும், அந்த மக்கள் அங்கே பிரச்சனை இருக்காங்க சரி பண்ணி கொடுன்னு பேச முடியும் இல்லையா? ஸோ அந்த புரோட்டோகால் படி ஒரு வெளிநாட்டுக்குள்ளே போகிறப்ப அவங்க வந்து பிரதமர் சந்திச்சு தான் ஆகணும், ராஜபக்சே சந்திச்சு தான் ஆகணும். அந்த ஃபோட்டோ தூக்கிட்டு வந்து நீங்கள் தற்குறித்தனமாக கை கொடுத்துருக்காரு பாருங்க அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு தற்குறியாக வந்து மோல்டாயிருக்கீங்கன்றது தெரியலையா? அதே மாதிரி தான் தமிழ்நாட்டிலையுமே, தமிழ்நாடு என்பது தனி நாடு கிடையாது இல்லையா?
ஒரு தனி நாடாக இருக்குது தமிழ்நாடு என்பது, ஒரு தனி நாடாக இருக்குது அப்படின்னா ஏன் நாட்டுக்குள்ளே நீ வரக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். தமிழ்நாடு என்பது இந்திய நாட்டினுடைய ஒன்றிய ஒரு மாநிலம், பல மாநிலங்கள் ஒன்றிணைந்த ஒரு நாடு தான் வந்து இந்திய நாடு. அப்படின்ற பட்சத்தில் இந்திய நாட்டுக்கே தலைவர் யாருன்னு பார்க்குறப்ப மோடி தான், வேறு வழி கிடையாது. அப்படின்றப்ப அவர் தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றப்ப கை கொடுக்கக்கூடாது, வரவேற்கக்கூடாது, பூங்கொத்து கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் எவ்வளோ ஒரு தற்குறித்தனமான அரசியல் பண்ணுறீங்க. இப்போ இந்த அளவுக்கு தான் வந்து உங்களை வந்து மோல்டு பண்ணி வச்சிருக்கானா குடியாரன் Seeman. ப்ராக்டிக்கலாக எதுவுமே பேசவே மாட்டீங்களா? ஆளுநர் கதவை போய் பூட்டிட்டு வந்துடுவேன், நீட்டுக்கு கெட் அவுட், அவ்வளோதான். நீட்டை எப்படிங்க தடை பண்ணுவீங்கன்னு சொல்லி குடியாரன் சீமான்ட்ட கேட்டால் நீட்டுக்கு கெட் அவுட். ஏன்னா ரைமிங்காக இருந்துச்சுன்னா என்ன பேசுவியா? ஏன்னா ஆக்கப்பூர்வமாக நீ என்ன பண்ணுவ? நீட் என்று சொல்லப்படுகிற ஒரு சட்டம் இருக்குது, ஒரு எக்ஸாம் இருக்குது, அதை நீ எப்படி தடை பண்ணுவேன்னு கேட்டால் நீட்டுக்கு கெட் அவுட், நீட்டுக்கு கேட்டு. ரைமிங்காக பேசுகிற மட்டும் தான் தற்கொலை வந்து கற்றுக் கொடுத்து வச்சுருக்கான். அதையும் நீங்கள் ஒரு அறிவார்ந்த கருத்தியல் நினச்சிட்டு சமூக வலைத்தளங்களை மற்றவங்க விவாதம் பண்ணிக்கிறீங்க. அதான் அதாவது இன்றைய தினத்தில் கோ பேக் மோடி என்று சொல்லப்படுகின்ற ஹேஷ்டேக் வந்து இந்திய லெவல் ட்ரெண்டிங் ஆச்சு. ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி நீங்கள் ஊடால வந்து தேவையில்லாமல் Naan koomuttai katchiயுடைய குடியாரன் Seeman ஐ மூத்திர சந்துகளை இழுத்து விட்டு அடி வாங்கி விட்றீங்க. அதான் உண்மை. ஓகேவா? இந்தியாஸ் திருந்துங்க என்பதை கூறிக்கொண்டு அதே மாதிரி நம்ம ஒன்ஸ் அகெயின் நம்ம Naan koomuttai katchiயுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பனன் மரியாதைக்குரிய குடியாரன் Seeman உக்கு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வருஷமாச்சும் ஊத்துறதை கொஞ்சம் குறைச்சிட்டு மேடையில் போடுறப்ப நாகரிகமாக பேசு என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்ற புரட்சி நம்ம வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.